இந்த ரெசிபியை நான் ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் அதுக்கு நேரம் வந்திருக்கு செய்கிறதுக்கு. ஆனால் நிஜமாக சொல்கிறேங்க, ஏன்டா இந்த ஸ்வீட்டை இவ்வளோ நாளாக செய்யாமல் இருந்தோன்னு எனக்கே தெரியலை. ரீசன் ரெண்டு இருக்குது. ஃபஸ்ட்டு ரீசன் இதோட டேஸ்ட்டு வேறு லெவல். ரெண்டாவது ரீசன் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ நேராக ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்வீட்டோட பேர் தெரிஞ்சுக்குவோம். தேங்காய் திரட்டுப்பால். செய்கிறதுக்கும் அவ்வளோ ஈஸி. இதுக்கு அரை மூடி தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு பூ மாதிரியாக அரைச்சி வச்சிட்டேன். அடுத்து ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பை வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துட்டு அதில் ரெண்டு ஏலக்காயோட விதையை சேர்த்து பொடி பண்ணி வச்சாச்சு. நான் எடுத்திருக்க அளவு ஒரு கப் ஃபுல்லாக தேங்காய் துருவல் அழுத்தி எடுத்திருக்கேன். முக்கால் கப் தூள் பண்ண வெல்லம், அரைச்ச பாசிப்பருப்பு பவுட்ரு, அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சிட்டேன். அடிகனமான பேனில் மூணு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி திராட்சையை வறுத்து தனியாக எடுத்து வச்சிட்டேன். அதே நெய்யில் அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து கிளறிட்டே இருக்கணும். சும்மா கம கமன்னு வீடே நல்ல மணமாக இருந்துச்சு. இந்த மாதிரி நல்லா திரண்டு வந்த உடனே வறுத்த முந்திரி திராட்சையை போட்டு கிளறிட்டு இறக்க வேண்டியது தான். மறுபடியும் சொல்கிறேன், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்துச்சு. ரெண்டாவது காரணம், என் பையன் இந்த மாதிரி ஐட்டம்லாம் விரும்ப மாட்டான். அதனால் ஒரு பிளேட்டில் கொஞ்சம் நிறையவே வச்சுட்டு அனன்யா கிட்ட கொடுத்து விட்டுருந்தேன். ஆனால் என் பையன் பிளேட்டை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு நீ போய் வேறு வாங்கிக்கோன்னு சொல்லிட்டானான். அப்போ என் பொண்ணு மூஞ்சியை பார்க்கணுமே.